நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் நீங்காதான் நீங்கள்தான் தாழ்வாழ்கோம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாச்சார் பரம்பிரம்மா தஷ்மேஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்வோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த ஷஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க இது அற்புதமான வருடம் இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்க அடுத்து கன்னியில கேது கும்பத்துல செவ்வாய் சனி மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்ரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு மீனராசிக்கான இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் ராசியில் ராகு இருக்கிறார் அவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காருங்க சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும் உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் மீனராசிக்கு ஏழரை சனி நடக்குதுங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா முதல் சுற்றில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய வயதினர்களுக்கு முதல் சுற்று இருக்கும் அவங்க கொஞ்சம் படிப்புல கவனமா இருந்துக்கிறது இரண்டாவது சுற்றுல இருக்கக்கூடியவங்களுக்கு நாற்பது வயதுக்கு முப்பத்தஞ்சு வயது நாற்பது வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் இந்த வருடமா உங்களுக்கு இருக்க போகுதுங்க சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்துல நடக்குங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு உறவுகள் வந்து ஒரு மனஸ்தாம்பத்தால பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அவங்க திரும்ப சேரக்கூடிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு கட்டாய மீனராசிக்காரங்க ஒரு வீடு மாற்றம் பண்ணிங்க அப்படின்னா நன்மை பாய்க்கோங்க நாங்க சொந்த வீட்டில் இருக்கோங்க ஆசைப்பட்டு கட்டின வீடு இதை போய் மாற்ற சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சுருக்க இடத்த ஒரு மாற்றம் பண்ணுங்க ஒரு ரீ அரேஞ்ச் பண்ணுங்க அது உங்களுக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குங்க அடுத்து பண வரவு எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பண வரவு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய பண வரவாக இருக்குங்க நீங்க உறவினர்கள் சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவு தந்தை வழி சொத்தின் மூலியமாக பண வரவு அரசாங்கத்தின் மூலியமாக பண வரவு அரசாங்கத்தில இருந்து உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அவங்க மூலியமாக பண வரவு தந்தையோட சொத்துக்கள் மூலியமாக பண வரவு இந்த மாதிரி பண வரவும் தொழில் மூலியமாகவும் பணவரவும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க அடுத்து குடும்பம் எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் குறிப்பாக ஏழாம் அதிபதி ஒன்றில் இருக்கிறனால உங்கள் மனைவியின் மூலியமாக உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வாழ்க்கை துணை வழியாக அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க போகுதுங்க ஆனால் அப்பப்போ ரெண்டு பேரும் தாமஞ்சரி மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அதை மட்டும் விலக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு அற்புதமான பணம் சேரக்கூடிய அமைப்புங்க குடும்பத்துக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு பிரச்சனைனாவே இதுதான் எங்களுக்காக குடும்பத்துக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு குடும்பத்துக்காகவும் நீங்க டைம் ஒதுக்குங்க ஏன் அப்படின்னா இந்த ஏழ சனி காலங்களில் தொழிலுக்காக உழைப்போம் தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் வரும் அதுக்காக அதிகம் உழைக்க உழைக்க நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒதுக்கக்கூடிய நேரம் குறைஞ்சிரும் அப்ப இத நம்ம வந்து கட்டாயம் மீன பேலன்ஸ் பண்ணியே தீரணுங்க திருமணம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா திருமணம் ஆகுமா கட்டாயம் திருமணம் நடைபெறத்துக்கான யோகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க குருவோட பார்வைப்படுது அப்போ குருவோட அருளால் உங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும் இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கும் வந்து இரண்டாம் திருமணம் நடக்கும் ஏழாம் இடத்துல கேது இருக்குங்க எப்படிங்க திருமணம் தள்ளி போகுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா நாகர் வழிபாடு பண்றது நல்லதுங்க ராக்கியதுகளுக்கு உரிய வழிபாடு பண்றதும் முருகன் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு நன்மையை பயக்கும் திருமண பாக்கியத்தை சூப்பராமைச்சு கொடுக்கும் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கறது நிச்சயமா கிடைச்சே தீருங்க அஞ்சாம் அதிபதி ரெண்டுல இருக்கார் அஞ்சாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நன்மையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க குழந்தைகளால உங்களுக்கு நல்ல நன்மையும் பெருமையும் உண்டாகும் குடும்பத்துல வந்து குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் அதற்குரிய பரிகார பூஜைகளை பண்றது உங்களுக்கு நன்மை குலதெய்வத்துக்கு விளக்கு போடுறது குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக மாத்தி கொடுக்குங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சிட்டு கவனமா படிச்சிங்கன்னா அட்டகாசமான மதிப்பெண்கள் வாங்கலாம் போட்டித் தேர்வுக்காக காத்துட்டு மாணவர்கள் எழுதிட்டுருக்க மாணவர்கள் கடின உழைப்புகளை போடும்போது கட்டாயம் உங்களுக்கு அது சாதகமாக மாற்றும் ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துல குரு இருக்காருங்க அப்போ உங்க முயற்சிக்கு தகுந்த பலனை அவர் கட்டாயம் கொடுப்பார் கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் பேங்க் எக்ஸாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே நீங்கள் சாதகமாக மாத்திக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழலாக உங்களுக்கு இருக்குங்க ஏழரை கொஞ்சம் சோம்பியத்தனம் அதை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க சூப்பராக இருக்கும் அதே மாதிரி காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு எட்டி பார்க்குங்க சோசியல் மீடியாவை படிக்கக்கூடிய மாணவர்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது எங்களுக்கு ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருமா என்னங்க கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுங்கிற அம்சம் இருக்கிற பட்சத்தில் இந்த சமயம் உங்களுக்கு அது கட்டாயம் கிடைச்சே தீருங்க கோச்சார ரீதியாக உங்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்க இடமாறுதல் கிடைக்கும் உடன் கூட வேலை செய்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதாவது கோபப்படாம அவங்களோட அனுசரித்து போறது உங்களுக்கு நன்மை கொடுக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும் ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியான குரு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து அப்போ தொழிலுக்காக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும் தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் விரிவாக்கம் சூப்பரா பண்ணுவீங்க அதன் மூலியமாக பணவரவு கிடைக்கும் குறிப்பாக சோஷியல் மீடியால யூடியூப்பில் ஆன்லைன்ல கம்யூனிகேஷன் பிஸ்னஸ் சாஃப்ட்வேர் பிஸ்னஸ்ல இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க திடீர்னு ஒரு ஃபேமஸ் ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கு நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கும் இந்த வருடம் நல்லா இருக்குங்க சொத்து எங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்க இருக்குமா அப்படின்னு கேட்டா தாய் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க வேற ஊர்ல போய் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க மீனவாசி பெண்கள் எப்பயுமே ஒரு ஜாக்கிரதை உணர்வோடு இருப்பாங்க ஆனால் இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து ஆன்மீக பயணங்கள் போகிறது கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குங்க எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் குருவோட அருளால் உங்கள் ராசிநாதனோட அருளால் அத்தனை பிரச்சனைகளும் பனி போல் விலகும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க எளிதில் ஜீரணாக கூடி ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க மீனராசிக்காரங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க துவரம்பருப்பு தானம் கொள்ளு தானம் எள்ளு தானம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் பகவான் வழிபாடும் கருமாரியம்மன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை அளிக்குங்க இதுவரைக்கும் நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்காங்க குறிப்பாக வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க இதையும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க உங்களோட ஜாதகத்தை இப்போ என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க ஃபுல்லாக உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்